மிலேச்சன். ஊரின் ஒதுக்குப்புறத்தில் பிறரின் தொடல்களுக்கு அருகதையற்ற கீழ்சாதி ஆத்மாவாய் தன்னை உணர்ந்தான் சாம்பு அந்த இடத்தில், அந்த சமயத்தில். அவனைச் சுற்றிலும் பேச்சு நடந்து கொண்டிருந்தது. அவன் பங்கேற்காத, பங்கேற்காததைப் பற்றி கவலைப்படாத பேச்சு. அவன் அங்கே இருந்த நாற்காலிகளில் ஒன்றாக இருந்திருக்கலாம். சவிதா அவளுக்கும் அவள் பெற்றோர்களுக்குமிடையே உள்ள அபிப்பிராய பேதங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தாள் காலை சிற்றுண்டியின் போது. அவர்களுக்கு நான் பெரிய பிசினஸ் எக்ஸிகியூட்டிவை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை. எனக்கு அப்படி இல்லை. அறிவுபூர்வமாக நான் ஒருவனை விரும்ப வேண்டும். அவனுக்கு மற்றவர்களின் துன்பங்களில் பங்கேற்க துடிப்பு இருக்க வேண்டும். அவனுக்கு ஏனோ அவன் தங்கை இந்துவின் நினைவு வந்தது. சவிதா, உனக்கு தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கிறது. உன் அப்பா பெரிய வர்த்தகர். ஓர் அறிவுஜீவியை நாடக்கூட உன் போன்றவர்களுக்குத்தான் உரிமை. ஆனால் இந்து? அவள் காலையில் எழுந்து அம்மாவிடம் ஆயிரம் திட்டுகள் கேட்டவாறே இயங்கி, அவளே கஞ்சி போட்ட புடவை ஒன்றை உடுத்தி, குட்டி டிபன் பாக்ஸில் மத்தியானத்துக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு பஸ் பிடிக்க ஓடுவாள். பஸ்ஸில் இடம் விடும் முதல் ஆண் அவள் கவனத்தை கவர்ந்து விடுவான். புன்சிரிப்பு பூக்கும் ஒரு ஆண்முகம் அவள் மனம் குளிர போதும். தர்க்க ரீதியாக இயங்குவது இல்லை அவள் மனம். அவள் வெறும் உணர்ச்சிகளின் கலவை. தியாகம், பாசம், தூய்மை, தேசபக்தி, அன்பு, காதல் போன்ற சொற்கள் அவள் மனத்தின் தந்திகளை மீட்டுபவை. அவளிடம் கல்யாணத்தை பற்றி பேசி ஒருவனை தேர்ந்தெடுக்கச் சொன்னால் அவள் மிரண்டு விடுவாள். காலங்காலமாய் அவள் வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இல்லாத, இருந்து பழக்கமில்லாத உரிமை அது. அவள் காதலித்தாலும் சினிமா கூட்டி போக, புடவைகள் வாங்கித்தர, அடிக்காமல் அன்பு செலுத்த, அப்பாவிடம் வாங்கிய பெல்ட் அடிகளின் எதிரொலி, ஒருவனைத்தான் காதலிப்பாள். கல்யாணம் செய்து கொண்டு பிள்ளைகள் பெற்று சினிமா பார்க்கும் திருப்தியிலும் பண்டிகைகள் கொண்டாடும் பக்தியிலும் வாழ்க்கையை செலவழித்து விடுவாள். தனக்கு நிராகரிக்கப்பட்டது எது என்பதை அவள் அறிய மாட்டாள். அந்த மட்டும் திருப்தி. அவள் அதை உணரும்போதுதான் சிக்கல்கள். மதராசி இன்று ரொம்ப யோசிக்கிறார் என்று ஆங்கிலத்தில் கூறிவிட்டு சிரித்தாள் சவிதா. புன்னகை செய்தான் சாம்பு. ஒரு கொள்கைக்கு கட்டுப்பட்ட அறிவுஜீவியை பற்றி என்ன நினைக்கிறாய் சாம்பு என்று கேட்டாள் ஆங்கிலத்தில். நான் கூட ஒரு கொள்கைக்கு கட்டுப்பட்ட அறிவு ஜீவிதான். என்னை பற்றி என்ன நினைக்கிறாய் என்றான் பதிலுக்கு. அவள் கடகடவென்று சிரித்தாள். நல்ல ஜோக் என்றாள். ஏன் என்றான். உன் கொள்கை என்ன என்றாள் உதடுகளை மடக்கி சிரித்தபடி. உன்னை போன்ற ஒரு அறிவுஜீவியை மணப்பதுதான் என்றான் பட்டென்று. அவள் திடுக்கிடவில்லை. ஒரு நாளில் 10 முறைகளாவது இவளை மணக்க விரும்புவது பற்றி தெரிவிக்கும் ஆண்கள் அவள் தோழர்கள். சாம்பு சொன்னதுதான் அவளை வியப்பில் ஆழ்த்தியது.
குடித்திருக்கிறாயா இத்தனை காலையிலேயே என்றாள். சாம்பு மேஜையை விட்டு எழுந்தான். சென்னை வீதிகளில் உலவும் மனிதர்களை வெறுத்து, மூச்சு முட்டும் அதன் கருத்துக்களை பகிஷ்கரித்து அவன் டில்லியை வந்தடைந்தான். ஒரு நாள் விடிகாலை MA. பரீட்சை முடிந்த நிம்மதியில் நடக்க அவன் கிளம்பினான் சென்னையில். கோலம் போட்டவாறு அவனை ஊடுருவி நோக்கும் சந்தியா, காதலை அவள் நம்புகிறாள் மடப்பெண். வயதுக்கு வந்துவிட்ட தன் பேத்தியை மனத்தில் இருத்தி அவனை நோக்கும் எதிர் வீட்டு தாத்தா, யுகம் யுகமாய் சிகரெட் கடன் கொடுத்த பெட்டிக்கடை நாயர், தெருவோரத்தில் எந்த கூச்சமும் இல்லாமல் எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட மண்ணில் புரண்டு சேற்றில் உழைந்து பக்கெட் பக்கெட்டாய் மூத்திரம் கொட்டும் எருமை மாடுகள், வளைந்து குறுகி பின் அகன்று மீண்டும் சுருங்கிக் கொண்ட கோலங்கள் பூண்ட அந்த வீதி எல்லாமே அந்த விடிகாலை வேளையில் ஒரு அந்நிய கோலம் பூண்டன. திடீரென்று ஒரு பெருங்கரம் ஒன்று அவனை தூக்கி அங்கே கொண்டு வந்து நிறுத்தியது போல் தோன்றியது. அவன் சாம்பமூர்த்தி அல்ல, கள்ளிக்கோட்டையில் வந்திறங்கிய வாஸ்கோடகாமா போல் ஒரு மிலேச்சனின் கண்களோடு அந்த வீதியை நோட்டமிட்டான். அவனுக்கு மூச்சு முட்டியது. அவனுக்குரிய இடமல்ல அது என்று தோன்றியது. பாராகம்பா தெருவின் மரங்களின் நிழலில், இந்தியா கேட்டின் பரந்த புல்லில் PhD பட்டத்திற்கு படிக்கும் அறிவுஜீவிகளின் சிந்தனையில் தன்னை கலந்து கொள்ள அவன் முயன்றான். ஹலோ சாம்பு, இன்னைக்கு வாரா இல்லையா? மணி கேட்டான். எங்கே? இன்னைக்கு ஸ்ட்ரைக், காம்பஸுக்கு போகணும். எதுக்காக ஸ்ட்ரைக்? விலைவாசி ஒசந்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க. அரிசி என்ன விலை விற்கிறதுன்னு உனக்கு தெரியுமா? டேய், பியர் விலை ஒசந்ததுனா தான்டா உனக்கு உரைக்கும். இதோ பாரு, உன்னோட பேச எனக்கு நேரமில்லை. நான் பிஸியா இருக்கேன். வரையா இல்லையா? வரேன். விலைவாசியை இறக்கு, இந்திரா ஒழிக, மாதாஜி முர்தாபாத், down with black marketeers and hoarders. சாம்புவை பாரேன், என்ன ஆக்ரோஷமாய் கத்தறான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களிலேதான் ஒருத்தனோட அடங்கி கிடக்கிற மூர்க்கத்தனம் வெளியே வர்றது. கூட்டத்திலே அவன் ஒருத்தன் ஆயிட்டான் இல்லையா? சாம்பு பக்கத்தில் வந்தான். காலையில் என்ன சாப்பிட்டாய்? என்ன விளையாடறையா? சொல்லு. முட்டை டோஸ்ட், ஜாம், காபி, வாழைப்பழம். பயத்தம்பருப்பு கஞ்சின்னு கேள்விப்பட்டிருக்கையா? ஏன், அதுதான் எங்க வீட்டில் கார்த்தால சாப்பிட. மிராண்டா ஹவுஸ்ல படிக்கிறாளே உன் தங்கை, கெரசின் கியூனா என்ன, அதில் நிற்கிற அனுபவம் எப்படின்னு தெரியுமா அவளுக்கு? நீ சொல்றது தப்பு சாம்பு. ஒரு விஷயத்தை பற்றி என் எதிர்ப்பை தெரிவிக்க கஷ்டப்படுறவனை நான் பார்த்து அதை புரிஞ்சுட்டா போதும். நானே அதை அனுபவிக்க வேண்டிய அவசியமில்லை. கான்சரை ஆபரேஷன் செய்கிற டாக்டர் அதோட கொடுமையை பார்த்து புரிஞ்சுட்டா போதும். அவனுக்கே கான்சர் வர வேண்டிய அவசியமில்லை. இது வியாதி இல்லை, இதுவும் ஒரு வியாதிதான். சமூகத்தை பீடிக்கிற வியாதி.
அப்படியே வச்சுக்குவோம், நான் இதை அனுபவிச்சிருக்கேன். என் சின்னத்தம்பிக்கு தூங்குறப்போ கதை சொல்றச்சே, அதுதான் ராமராஜ்யம், ஒரே பாலும் தேனும் ஓடும், ரத்னங்கள் வீட்டிலே இறைஞ்சு கிடக்கும், அப்படியெல்லாம் சொன்னா ராமராஜ்யத்திலே கெரோசின் நிறைய கிடைக்குமா அப்படின்னு அவன் கேள்வி கேட்கிறப்போ எந்த பின்னணியிலேந்து அது பிறந்ததுன்னு எனக்கு புரியறது. அம்மா கரண்டியை சாதத்திலே வைக்கிற போதே ரொம்ப சமத்தாக, அம்மா எனக்கு பசிக்கலே, ஒரே ஒரு கரண்டி போதும்னு என் கடைசி தங்கை சொல்கிற போது அரிசி விலையோட பாரம் என் நெஞ்சிலே ஏறிக்கிறது. பக்கத்தில் நின்றவாறு சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்த சவிதா சிரித்தாள் பெரிதாக. கோஷங்கள் மாலையில் முடிந்தன. மீண்டும் ஹாஸ்டலுக்கு வரும் வழியில் ஆரதி பானர்ஜி அவனுடன் நடந்து வந்தாள். மென்குரலில் ஆங்கிலத்தில் கூறினாள், உங்கள் கருத்துடன் எனக்கு உடன்பாடுதான். ஏனென்றால் நீங்கள் கூறும் அனுபவங்கள் என் வீட்டில் புதிதல்ல என்றாள். நீ PhD செய்யாமல் வேலைக்கு போயிருந்தால் உன் வீட்டிற்கு அது பயன்பட்டிருக்கும் இல்லையா? அவள் புன்னகைத்தாள். ஆமாம், ஆனால் என் கனவுகள் என்னை இங்கே அழைத்து வந்தன. எந்த மாதிரி கனவுகள்? 3 வருடங்களில் PhD முடித்து விடலாம், பின்பு பெரிய வேலை, ஒருவேளை என் வாழ்க்கை சிக்கலை தீர்த்து வைக்க ஒரு பணக்கார கணவன் கூட கிடைக்கலாம். நிஜத்தில் நடந்தது வேறு. PhDயின் முடிவில் கூடிய வயதும் மனதுக்கு பிடிக்காத வேலையும் நித்திய கன்னி பட்டமும் தான் எஞ்சும் போலிருக்கிறது. உன் மனசுக்கு பிடித்த யாரும் இங்கில்லையா? அவள் அவனை திரும்பி பார்த்து சிரித்தாள். பட்டென்று சொன்னாள், என்னிடம் உள்ள மொத்த புடவைகள் 5. புரியவில்லை. ஓபராய் போய் காபி குடிக்கவோ அக்பர் ஹோட்டல் போய் சாப்பிடவோ அணிந்து கொள்ளக்கூடிய புடவைகள் என்னிடம் இல்லை. பெரிய ஹோட்டல்களில் நுழைந்தவுடனே என் கண்கள் விரிந்து நாவடைத்து போகிறது. என் 300 ரூபாய் ஸ்காலர்ஷிப்பில் 100 ரூபாய் வீட்டுக்கு அனுப்பிவிடுகிறேன். மரியாதைக்கு கூட என்னால் எங்காவது வெளியே போனால் நான் பில் தருகிறேன் என்று சொல்ல முடியாது. எனக்கு இந்த மனநிலையில் ஏற்படும் எந்த அன்பும் காதல் என்ற பட்டம் பெற முடியாது. அது சுயநல எண்ணங்களோடு திட்டமிட்டு பின் நடைமுறையில் செய்யப்படும் வியாபாரம்தான். காதல் என்ற சொல்லுக்கே நம் வாழ்க்கை முறையில் இடமில்லை. இது குறிப்பிட்ட சிலரின் ஏகபோக உரிமை. ஒரு நிமிஷம் என்று அப்பால் சென்றாள். ஏய் சாம்பு, ஆரதியிடம் ஜாக்கிரதை. அவள் ஒரு கணவனை தேடிக்கொண்டிருக்கிறாள், விழுந்து விடாதே. பின்னால் கனைத்தாள் ஆரதி. ஆரதி, நான் ஒன்றும் பரவாயில்லை கோவிந்த். நீ டெல்லியின் நாற்ற சந்துகளில் விளக்கு கம்பம் புடவையை கட்டி கொண்டு வந்தால் கூட பின்னால் போகிறாய் என்று கேள்விப்பட்டேன். நான் உன்னை விட தேவலை இல்லையா? கோவிந்துக்கு பலமான அடிதான். அதன் பின் மௌனமாகவே நடந்தனர்.
ஹாஸ்டலில் இந்துவின் கடிதம் வந்திருந்தது. வைரத்தோடாம் அண்ணா, அப்பா முடியாது என்று விட்டார். அண்ணா, நீ PhD முடித்ததும் நமக்கு இந்த மாதிரி தொல்லை இல்லை. நீ புரொபஸராகி விடுவாய். அண்ணா, நீ நன்றாக படி. எனக்கு ஆபீஸில் வேலை ஜாஸ்தி. புது ஆபீசர் ரொம்ப டிக்டேஷன் தந்துவிடுகிறார். நாங்கள் எல்லோருமாக நேற்று இன்று நாளை போனோம். எனக்கு பிடித்திருந்தது. இந்து, இந்து, உன் உலகம் எவ்வளவு வித்தியாசமானது என்னுடையதை விட. PhD முடித்தால் புரொபஸராகி விடுவேனா? இந்த PhDயை எப்போதுதான் முடிப்பது? புரொபஸர் கருணையின்றி PhD வாங்க முடியுமா? அவர் ஜீனியஸ் தான். அதுதான் தொல்லை. 10 வருடங்களுக்கு குறைந்து அவரிடம் PhD வாங்க முடியாது. தீசிஸ் விஷயமாக போனால் மிக அழகாக ரயில்வே ஸ்ட்ரைக் பற்றி பேசுவார். ஜோன் பேயஸின் செக்ஸி குரல் பற்றி பேசுவார். நிக்சனின் வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை பற்றி சொல்வார். ஜெரால்டு ஃபோர்டு எதற்கும் இனி பயனில்லை என்பார். யாரும் நினைவு வைக்க முடியா சரித்திர சம்பவங்களை நினைவு கூர்ந்து ஜோக்கடிப்பார். 1.5 மணி நேரம் ஆகிவிடும். சார், என் சாப்டர். என்ன சாப்டர்? 1வது சார். வீட்டிலே கொடுத்தியா ஆபீஸிலா? வீட்டிலேதான். இன்னொரு காப்பி உண்டா? ம் சார். நாளைக்கு கொண்டாயேன் பார்க்கலாம். சரி சார். 2 வருடங்களாக இதுதான் நடக்கிறது. இந்து, உங்களுக்கு எல்லாம் இது எப்படி புரியும்? என்ன சாம்பு, லவ் லெட்டரா? தேஷ்பாண்டே கேட்டான். இல்லை தேஷ்பாண்டே. கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்களா வீட்டில்? சிரித்தான் சாம்பு. ம்ஹும். சரி, இன்னைக்கு வச்சுக்கலாமா? வேண்டாம் தேஷ்பாண்டே. டேய், நீ ஒரு முட்டாள் மதராசி. வாழ்க்கையை ரசிக்க தெரியாத மதராசி. இருக்கட்டும், உனக்கு தைரியம் இல்லை. ஒரு பெக் சாப்பிட்டா நீ டவுன் தான். என்னை சேலஞ்ச் பண்ணாதே. சும்மா பேச்சுக்குத்தான் நீ. அம்மா திட்டுவாளா? சரி, இன்னைக்கு வச்சுக்கலாம். சாயங்காலம் தேஷ்பாண்டேயின் அறையில் 5-6 நபர்கள் கூடினர். சுட சுட தொண்டையில் இறக்கி பின் சூடு உடம்பில் பரவியது. சிக்கிம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். திடீரென யானை பலம் வந்தது போலிருந்தது. குறுக்காக தொப்பி வைத்து கொண்ட நெப்போலியன் தான் என தோன்றியது. பிரஷ் மீசை வைத்த ஹிட்லராக மாறி யூதர்களை கூட்டங்கூட்டமாய் அழிப்பது போல் தோன்றியது. வேஷ்டி சட்டையுடன் அண்ணாதுரை போல் ஒரு கூட்டத்தில் பேசுவது போல் தோன்றியது. சிவாஜி கணேசன் முகம் கொண்ட ராஜராஜ சோழன்தான் என்று மார்தட்டி கொள்ள அவா எழுந்தது. இழைய முடியா தில்லி சூழ்நிலை. டைப்படித்து அடித்து விரல்களை சொடுக்கிக் கொள்ளும் இந்து. பாத்திரத்தின் அடியில் இருக்கும் சாதத்தை கரண்டியின் சுரண்டல் ஒலி இல்லாமல் எடுக்கும் அம்மா. எல்லாம் மறைந்து அவனே பூதாகரமாய் ரூபமெடுத்து அத்தனையையும் அடித்து கொண்டு மேலெழுந்து வருவது போல் உணர்வு தோன்றியது.
சிக்கிமை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று உரக்கச் சொன்னான். ஏய் சாம்பு, என்ன ஏறிடுத்தா நன்னா? மணி கேட்டான். சச்ச, அதெல்லாம் இல்லை. ஜாக்கிரதை, ஒரேடியா குடிக்காத, மொல்ல மொல்ல. நான்சென்ஸ், நான் சரியாகத்தான் இருக்கேன். சவிதா வரலையா? சவிதா இங்கே எங்கடா வருவா? ஏன் வரக்கூடாது? நான் தான் அவ தேடுற துடிப்புள்ள இளைஞன். நான் நடுத்தர குடும்பம்னா அவ என்னை லவ் பண்ணக்கூடாதா? நான் ஒரு துடிப்புள்ள இளைஞன். சிக்கிம் பற்றிய பேச்சு நின்றது. சாம்பு பேசிக்கொண்டே போனான். சவிதாவை எனக்கு பிடிக்கிறது. ஆனா இந்த உலகமே வேற. அரசியல், ஆராய்ச்சி, வெளிநாட்டு தொடர்பு பற்றி பேசுற அக்கறை இல்லாத உலகம் இது. தேஷ்பாண்டே, இங்கே ஓட்டை போட்டுண்டு வந்த எலி நான். இங்கே இருக்கிற யார் மாதிரியும் நான் இல்லை. நான் ஒரு துரத்தப்படும் எலி. பூனைகள் உலகத்தில் அகப்பட்டுண்ட எலி. சவிதாவை நெருங்க முடியாத எலி. என் தங்கை இந்து இருக்கிற உலகத்திலேயும் நான் இல்லை. கோலம், கோபுரம், புடவை, சினிமா, கற்பு, கணவன், அப்பா, அம்மா இவர்கள் எல்லோருக்கும் நான் அந்நியமா போய்விட்டேன். ஓ, எங்கே என்று எழுந்து கால்களை உதறி அறை முழுவதும் தேடி ஓடினான். ஹே, எதைத்தான் தேடுகிறாய்? என் வேர்கள், என் வேர்கள் என்று ஆங்கிலத்தில் கூறி அழுதான் சாம்பு. திடீரென்று எழுந்து எனக்கு எங்கேயும் இடமில்லை என்று கூறி ஓட எழுந்தவன் முறித்து கொண்டு கீழே விழுந்தான். அறை முழுவதும் வாந்தி எடுத்த நெடி பரவியது. தேஷ்பாண்டே, இதெல்லாம் உன் தப்பு. Whole evening is spoiled. முகமெல்லாம் வெளுத்து விட்டது. குட்லார்ட், டாக்ஸி கொண்டு வா, வெலிங்டன் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடலாம். கண் விழித்த போது தேஷ்பாண்டேயின் முகம் தெரிந்தது. I am sorry. It's okay. எத்தனை பெக் குடித்தாய்? 9. ஜீசஸ்! எனக்கு அத்தனையும் தேவைப்பட்டது தேஷ்பாண்டே. தேஷ்பாண்டே, நான் இந்த இடத்தில் இருக்க வேண்டியவன் இல்லை. 7 வருஷம் PhD பண்ண என்னால் முடியாது. என் தங்கை கல்யாணமாகாமல் தவித்து விடுவாள். என் அம்மா உருக்குலைந்து போய்விடுவாள். அறிவு ஜீவியாவது கூட எனக்கு ஒரு ஆடம்பரமான விவகாரம்தான். அங்கேயும் நான் ஒரு அந்நியன்தான். ஆனாலும் அங்கே நான் தேவைப்படுகிறேன். Take rest Sambu. தலை திரும்பிய போது ஆராதி வருவது தெரிந்தது. தேஷ்பாண்டே எழுந்தான். ஆராதியை பார்த்து மரியாதைக்கு புன்னகைத்து விட்டு போனான். என்ன சாம்பு, இது என்ன இப்படி பண்ணிவிட்டீர்கள்? கண்களில் நீர் பெருகியது. ஆரதி, நான் ரொம்ப தனியனாக இருக்கிறேன். என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உனக்கு இந்த அனுபவம் உண்டா? கையிலிருந்த பையை பார்த்தவாறு ஆராதி பேசினாள். உண்டு, இதைவிட உண்டு. உங்களுக்கு வீட்டுக்கு திரும்பி போக முடியும். அங்கே மூத்த பிள்ளை என்ற அந்தஸ்து உண்டு. எனக்கு திரும்பி போக முடியாது. என் குடும்பம் நான் இல்லாமல் இருக்க பழகிவிட்டது.
நான் அங்கே போகும்போதெல்லாம் வெளியாளாய் உணர்கிறேன். அவர்களை பொறுத்தவரை நான் பிரச்சனைகள் இல்லாத ஒரு பெண். அந்த எண்ணத்தை மாற்ற நான் விரும்பவில்லை. இரண்டு உண்மைகளை நான் உணர்வதால் என் நிலைமையை என்னால் ஏற்க முடிகிறது. ஒன்று, வேலை செய்துதான் வாழ வேண்டும் என்ற சமூக பிரங்கையால் பிறக்கும் உணர்வு. இரண்டாவது, நாம் எல்லோருமே ஒவ்வொரு வகையில் தனியாள்தான் என்ற உணர்வு. நான் சவிதாவை விரும்புகிறேன். ஆரதி புன்னகைத்தாள். எனக்கு தெரியும். நான் பைத்தியக்காரன் என்று நினைக்கிறாயா? ம்ஹும். உண்மைகளை பார்க்காதவர். புரியவில்லை. சவிதாவை நீங்கள் விரும்புவது நடுத்தர வர்க்கத்திலிருந்து வந்தவன் என்ற தாழ்மையுணர்ச்சியினால்தான். அந்த வர்க்கத்து உணர்வுகளிலிருந்து விடுபட விரும்பும் வேகத்தால்தான். இந்த உணர்வே ஒரு தப்பிக்கும் முயற்சிதான். ஏணி மேல் ஏறி எந்த வர்க்கத்தை ஏளனம் செய்கிறீர்களோ அதே வர்க்கத்தை எட்டி பார்க்கிறீர்கள். கீழேயும் உங்களுக்கு இடமில்லை, மேலேயும் உங்களுக்கு இடம் இருக்காது. கோபிக்காதே. நீ என்னை விரும்புகிறாயா? அவள் அவனை பார்த்து சிரித்தாள். மற்றவர்கள் நினைப்பது போல் நான் ஒரு கணவனை நிஜமாகவே தேடி அலையவில்லை. உண்மையான பரிவுணர்வை காட்ட என் போன்றவர்களுக்கும் முடியும். I am sorry. Don't be என்று விட்டு எழுந்தாள். அவள் போன பின் வெகுநேரம் நெஞ்சில் பல உணர்ச்சிகள் குழம்பி தவிக்க வைத்தன. வேர்களற்ற நான் யார்? என்னை எந்த அனுபவங்களோடு நான் ஒன்றிப்போக வைக்க முடியும்? ஆராய்ச்சி செய்ய நேரமோ பணமோ அவனிடம் இல்லை. அது ஒரு நீண்டகால திட்டம். அவன் போன்றவர்களிடம் இல்லாத ஒரு போகப் பொருள் காலத்தை அலட்சியம் செய்யும் மனப்பான்மைதான். அவன் காலத்துடன் ஒன்றி அதனுடன் சண்டையிட்டு அதனிடம் மண்டி போட வேண்டியவன். இல்லாவிட்டால் இந்துவின் வாழ்வு குலைந்துவிடும். தம்பியின் எதிர்காலம் இருளடையும். எங்கும் புகுந்து எப்படியும் வாழும் எலிகளில் அவன் ஒருவன். புரிந்தது. ஏற்க முடியவில்லை. குப்பை தொட்டியின் மேல் மல்லாக்கப்படுத்து இறந்து காக்கை வயிற்றை குத்திச் சதையை பிடுங்கும் எலியாய் தன்னை உணர்ந்தான். அவன் வித்தியாசமாக எதையும் செய்ய முடியாது. அவனுக்கு நிராகரிக்கப்பட்ட உரிமை அது. அவன் எதிர் வீட்டு சந்தியாவை மணக்கலாம். அவளுடன் நல்ல கணவனாக படுக்கலாம். அவள் மேல் ஆதிக்கம் செலுத்தலாம். குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம். பணம் இல்லாமல் தவிக்கலாம். ரிட்டையர் ஆகலாம். இறக்கலாம். குப்பை தொட்டி மேல் செத்த எலி போல. இதுவே அவனுக்கு விதிக்கப்பட்ட வரம்புகள். வரம்புகள், வரம்புகள், வரம்புகள். ஆஸ்பத்திரியின் கட்டில், அதன் மேல் அவன். கோபாலையரின் மகன் சாம்பமூர்த்தி. அவனே அவனுக்கு அந்நியமானவனாக பட்டான். அவன் திரும்பி போவான். கோலங்களின் ஓரமாக எருமைகளை தாண்டி அந்த தெருவில் நடப்பான். ஆனால் அதுவல்ல அவன் இடம். அத்தெருவின் மண், அதன் மீது பஸ் பிடிக்க ஓடும் இந்து, சைக்கிளில் போகும் அப்பா, புத்தக பையுடன் போகும் தம்பி, எல்லோரும் எலிகள். பொந்து போட ஓடும் எலிகள். வரம்புகளை கட்டிக்கொண்டு அதனுள் ஓடும் எலிகள்.
பல்லாயிரக்கணக்கான எலிகள் மாறுபட்டு அவனை கோரைப் பற்களால் சுரண்டி வால்களால் அவனை தாக்கி அவன் மேல் ஆக்கிரமிப்பது போல் உணர்ந்தான். திடீரென்று கோடிக்கணக்கான பூனைகள் எலிபோல் தோன்றிய அவனை நகங்களால் கீறி வாய்க்குள் அடைத்துக் கொள்வதைப் போல் தோன்றியது. சாம்பு வீறிட்டான்.